ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் அரசவை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மந்திரி எழுந்து.
மன்னா, நம் நாட்டில் மக்கள் யாரும் எளிதில் ஏமாந்து விட மாட்டார்கள்.
அப்படியா? அதை சோதிப்போம். தெனாலிராமா, நீ ஏதாவது செய்து நிரூபி.
ஆகட்டும் மன்னா, தங்கள் விருப்பப்படி நான் சோதித்துப் பார்க்கிறேன்.
அடுத்த நாள் சந்தையில் தெனாலிராமன் ஒரு பெரிய அறிவிப்பு செய்தியை ஒட்டுகிறார். அது என்னவென்றால், எலியை பொன்னாக மாற்றும் மந்திரம் கற்றுக் கொடுக்கப்படும். கட்டணம் 100 தங்க நாணயங்கள்.
மக்கள் அதிர்ச்சி, ஆச்சரியம், பேராசை கலந்த முகத்துடன் வாசிக்கிறார்கள். அடடா! உண்மையா இது? எலி பொன்னாக மாறுமா? அறிவிப்பை கண்டதும் மக்கள் சிலர் தங்க நாணயங்களை தெனாலிராமன் கையில் கொடுக்கிறார்கள். தெனாலிராமன் சிரித்தபடி அந்த நாணயங்களை ஏற்றுக்கொள்கிறார். 3 மாதங்கள் கழித்து, அரண்மனை யில் கோபமாக மக்கள் மன்னரிடம் கூடி நிற்கிறார்கள். எலியை பொன்னாக மாற்றும் மந்திரம் பலிக்கவில்லை என்று கூச்சலிட்டனர். மக்களின் கூச்சலை கேட்ட மன்னர் சிரித்த படி.
ஏன் கூச்சல் போடுகிறீர்கள்? முதலில் ஏன் இதை நீங்கள் நம்பினீர்கள்? எலி பொன்னாவது நடக்கும் காரியமா?
மன்னரின் பேச்சைக் கேட்டு மக்கள் தலைகுனிந்து நின்றார்கள். தாங்கள் பேராசையால் ஏமாந்து விட்டோம் என்பதனையும் புரிந்து கொண்டார்கள்.
பேராசை வந்துவிட்டால் அறிவாளிகளும் முட்டாள்களாக மாறிவிடுவார்கள். இதற்கு இந்த நிகழ்ச்சியே உதாரணம். தெனாலிராமா, உன்னுடைய பரிசோதனையை பாராட்டுகிறேன்.
நன்றி மன்னர் மன்னா.
இக்கதையின் நெறி: பேராசை வந்தால் அறிவாளிகளும் முட்டாள்களாகிவிடுவார்கள்.